கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது கர்த்தரை தேடுகிறவங்களை வேதத்தில் கைவிட்டதே கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது போட்டிருக்கு. அப்படி கைவிடா கைவிடப்படலை அப்படிங்கிற சாட்சிகளை நம்ம பார்க்கும்போது, அந்த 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 சாட்சிகளை பார்க்கும்போது ஆதலால் உங்கள் நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இப்போ நம்ம ஏன் கர்த்தரை நம்பியிருக்கோம், நமக்கு கர்த்தர் விடுதலை செய்வார் அப்படின்னு நம்பிக்கை என்னன்னா, இதுக்கு முன்னாடி யாரையும் கர்த்தர் கைவிடலை. இதுக்கு முன்னாடி கர்த்தரை நம்பியிருந்தால் அவரை தேடின ஒருவரை கூட கர்த்தர் கைவிடலை. அப்போ நம்மளும் தேடும்போது நம்ம கைவிட மாட்டாங்க நம்பிக்கை கர்த்தர் கொடுக்குறார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக தாவீதை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்பியிருந்தார். எல்லாரும் எடுத்து பார்த்தீங்கன்னா நம் ஒரு கர்த்தரை நம்பி தேடும்போது கர்த்தர் எல்லாத்துக்கும் முன்னே வச்சு அவரை தேடும்போது அவங்கள கர்த்தர் கைவிடவே இல்லை. அந்த விஷயத்தை அவங்க விடவே இல்லை. வேதத்தில் நம்மளும் இப்போ அதை நினைக்கிறோம். அந்த சாட்சிகள் அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கிறோம். நம்ம சாட்சிகள், வேதத்தின் சாட்சிகளை நம்ம பார்க்கும்போது அதை நமக்குள்ளே எடுக்கிறோம். நானும் கர்த்தரை தேடும்போது கர்த்தர் கைவிட மாட்டார் அப்படின்னு நம்பிக்கை வைக்கிறோம். இந்த நம்பிக்கை கண்டிப்பாக உங்க இந்த நம்பிக்கையை தான் கர்த்தர் கொடுக்குறாரு. இந்த நம்பிக்கையில் இருக்கும்போது கண்டிப்பாக ஜெயம் போடுவீங்க. அடுத்து உங்கள் வாழ் நம்பிக்கையை வச்சு அடுத்த ஜனங்கள் பார்ப்பாங்க. கர்த்தரை அறியாதவங்க கூட இவங்கள பார்க்கும்போது, இவன் கர்த்தர் நம்பிக்கையாக இருந்தான், கர்த்தர் விடுதலை கொடுத்துருக்கார், நடத்துருக்கார், பரிசுத்தமாக நடத்துறார், வாழ்க்கை விசேஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க கர்த்தரை அறிஞ்சு கொடுக்குறாங்க. இந்த வேலையில் நம்ம வாழ்க்கை இதுக்கு முன்னாடி ஒரு சாட்சி இல்லாத வாழ்க்கையாக இருக்குமானால், நம்ம பரிசுத்தம் இல்லை, தேவனுக்கு பிரியமான இல்லை, தேவனை தேடலை, தேவன் நம்பிக்கை வைக்கலை அப்படின்னு இருக்குமானால், ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை நிதானித்து நம்மளையும் ஒரு சாட்சியாக மாற்ற கர்த்தரை அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்களை கர்த்தர் அறியாத ஜனங்க கூட உங்களை ஒரு சாட்சியாக வச்சு உங்கள் மூலமாக அவங்க வர்றதுக்கு தேவன் உங்களை மாற்ற முடியும். அதுக்கு அர்ப்பணிங்க, கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிங்க. கண்டிப்பாக தேவன் எடுத்து உங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.